ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போது எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆஹா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, என்னை கைவிடாத தூயவரே. பிரசன்னா பிரசன்னா தேவ பிரசன்னா, ஆஹா பிரசன்னா பிரசன்னா தேவ பிரசன்னா, ஆஹா பிரசன்னா பிரசன்னா தேவ பிரசன்னா, ஆஹா பிரசன்னா பிரசன்னா தேவ பிரசன்னா. ஒரு விசை கூட வாயை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தினா எங்களை நிரப்புங்க. இந்த காலை வேளையில் உங்க பிரசன்னத்தின் நிறைவு இந்த காலை வேளையில் எங்கள் அனுதின வாழ்க்கையில் உண்டாகட்டும், எங்க தனிப்பட்ட ஜீவியத்தில் உண்டாகட்டும். தேவ பிரசன்னம் எங்க வாழ்க்கையை ஆளுகை செய்வதாக, தேவ பிரசன்னம் எங்க ஜீவியத்தை நிரப்புவதாக. ஆண்டவரே, நாங்கள் உம்மையை பார்க்கிறோம், உம்முடைய பிரசன்னத்தை பார்க்கிறோம், உம்முடைய பிரசன்னத்தின் நிறைவை விரும்புகிறோம். உம்முடைய பிரசன்னத்தின் நிறைவு எங்களுக்கு வேணும், உங்க பிரசன்னத்தின் நிறைவு எங்களுக்கு வேணும்பா. Rikabaradhanama Rimadanama Shandere Baudarakaba Rutenema Shanduriantane Rabba Shabaladara Rikamana Dunama Shandiriantane Ritolaba Shaba Rikabala Dure Rimara Tirema Shabala Tiandana.
ஹல்லேலூயா. பரிசுத்தாவியானவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எஸ், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் கர்த்தருடைய பிரசன்னத்தை எங்கள் வாழ்க்கையில் உணரும்படி நீர் தந்த நல்ல பாக்கியத்துக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்கு நன்றி அப்பா, உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி. Thank you Jesus, thank you Jesus. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம், நன்றி ஆண்டவரே. கடந்து போன நாளெல்லாம் எங்களை காத்து எங்களை சுகபத்திரமா எங்களை கொண்டு வந்தீரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் தேவைகளெல்லாம் சந்தித்தீரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த மகத்துவங்களுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் பாராட்டின எல்லா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு போதித்து எங்களை நடத்தினீரே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு உரமாய் எழும்பின எத்தனையோ ஆபத்துல எங்கள் உடன் இருந்து அவைகள் எல்லாவற்றுக்கும் எங்களை விலக்கி காத்தீரே, நன்றி ஆண்டவரே. என் பொருளாதாரத்தில் எனக்கு எல்லா விதத்தில் உதவியாய் இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. நான் தலை குனிந்து போக வேண்டிய இடத்துல என் தலையை நிமிர பண்ணினீரே. என் சுகவீனத்திலே நீர் எனக்கு சுகமாய் பலனாய் இருந்தீரே. நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி வாசிப்போம். நாற்பத்தி நாலாம் சங்கீதம். Thank you Jesus. நாற்பத்தி நாலாம் சங்கீதம் அதனுடைய ஒன்றாம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை நாம் வாசிப்போம். நாற்பத்தி நாலாம் சங்கீதம். தேவனே, பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். தேவரீர் உம்முடைய கைகளினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. தேவனே, நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே வீழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். நீர் எங்களை தள்ளிவிட்டு நாண பண்ணுகிறீர், எங்கள் சேனைகளுடனே செல்லாதிருக்கிறீர். சத்துருவுக்கு நாங்கள் இடைத்து இடைத்து பின்னிட்டு திரும்பி போக பண்ணுகிறீர். எங்கள் பகைஞர் தங்களுக்கென்று எங்களை கொள்ளையிடுகிறார்கள். நீர் எங்கள் ஆடுகளைப் போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதறடிக்கிறீர். நீர் உம்முடைய ஜனங்களை இலவசமாய் விற்றீர், அவர்கள் கிரயத்தினால் உமக்கு லாபமில்லையே. எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்தையாகவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சங்கந்தமுமாகவும் வைக்கிறீர். நாங்கள் ஜாதிகளுக்குள்ளே பழமொழியாகவும் ஜனங்கள் எங்களை குறித்து தலை துலக்கும் செய்கிறீர். நிந்தித்து தூசிக்கிறனுடைய சத்தத்தின் நிமித்தமும் சத்ருவின் நிமித்தமும் பழி வாங்குகிறவனின் நிமித்தமும் என் லச்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் முகத்தின் வெட்கம் என்னை மூடுகிறது. இவைகளெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை. நீர் எங்களை வலு சர்ப்பங்களுக்குள்ள இடத்திலே நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்தோமானால் தேவன் அதை அறை ஆராய்ந்து விசாரித்திருப்பீர் விசாரித்திருப்பாரோ? இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். ஆண்டவரே, விழித்து கொள்ளும், என் ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? எழுந்தருளும், எங்களை என்றென்றைக்கும் தள்ளிவிடாதிரும். ஏன் உம்முடைய முகத்தை மறைத்து எங்கள் சிறுமையையும் எங்கள் நெருக்கத்தையும் மறந்து விடுகிறீர்? எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது, எங்கள் வயிறு ஒட்டி இருக்கிறது. எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வாசித்த அருமையான நல்ல வேத பகுதியிலே ஸ்தோத்திரம். இந்த அருமையான பக்தன் தேவனுடைய கிரியைகளை குறித்து, அவர் மேல் வைக்கிற வைராக்கியத்தை குறித்து ரொம்ப அழகாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் நாள்தோறும் சிந்தித்து வருகிற கிருபையை குறித்த காரியத்தை இன்றைக்கு நாம் சிந்திப்போம். இருபத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லுது, எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும்.
இன்னைக்கு நாம சிந்திக்க போற காரியம், அவருடைய கிருபை நம்ம என்ன செய்யும்? மீட்கும். அவருடைய கிருபை நம்மளை என்ன செய்யும்? மீட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை நீர் என்ன செய்யும்? மீட்டு விடும் அப்படிங்கிறார். ஆண்டவரே, உங்க கிருபையை கொண்டு என்னை எப்படியாவது நீங்க என்ன செய்யணும்? மீட்கணும் அப்படிங்கிறார். ஏன்? இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, உமது நிமித்தம் நாங்கள் எந்நேரமும் என்ன செய்கிறோம்? கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல என்ன செய்கிறோம்? எண்ணப்படுகிறோம். ஆண்டவரே, நீர் என்ன செய்யும்? விழித்துக் கொள்ளும். நீர் ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? எழுந்தருளும், எங்களை என்றென்றைக்கும் தள்ளிவிடாதிரும். உம்முடைய முகத்தை நீர் மறைத்து எங்கள் சிறுமையையும் எங்கள் நெருக்கத்தையும் ஏன் நீர் மறைந்து விடுகிறீர்? மறந்துட்டீங்களோ? நீங்க மறந்தா நாங்க என்ன ஆவோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல தன்னுடைய அங்கலாய்ப்பை தெரியப்படுத்துறார். உமது நிமித்தம் நாங்க நாங்க என்ன செய்யறோம்? கொல்லப்படுகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிலருடைய கண்களுக்கு நாம எப்படியே தெரியப்படுகிறோம்? அழிக்கப்பட வேண்டிய நிலைமையில இன்னைக்கு நாம பார்க்கப்படுறோம். ஏன் இவங்க இருக்கிறாங்க? எப்படி இவங்க நிலைக்கிறாங்க? எப்படி இவங்க செயல்படுறாங்க? இப்படிப்பட்ட காரியங்களை நாள்தோறும் நம்மளை என்ன செய்யறாங்கன்னா பார்த்து கொண்டே இருக்கிறவர்கள் உண்டு. நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை நான் சரியா புரிந்து கொள்ளணும். நாம் கொல்லப்படக்கூடிய அனுபவங்கள் வந்தாலும், அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல எண்ணப்பட்டாலும், ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை நீர் என்ன செய்யும்? மீட்டுக்கொள்ளும்பா. என்னை மீட்டுக்கொள்ளணும். என் வாழ்க்கையில என்னை மறந்தது போல ஒரு சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில தெரிந்தாலும் நீர் எப்படியாவது என்னை என்ன செய்யணும்? மீட்கொள்ளணும், மீட்டுக்கொள்ளணும். தேவன் நம்மளை மீட்கொள்ளனா என்ன ஆகும்? நம்முடைய ஜீவியத்துல எது அடிமையாய் நம்மை அடிமைப்பிடித்து வைத்திருக்கிறதோ அதற்கு நாம அடிபணிந்து தான் போய் ஆகணும். இல்லைன்னா அதற்கு நாம கீழ்ப்படிந்து தான் போயாகணும். அதனுடைய ஆதிக்கமும் அதனுடைய அதிகாரமும் வலுத்து போயிடும். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை நீர் என்ன செய்யணும்? மீட்டு விடும், எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. எங்களை உங்க கிருபை தான் என்ன செய்ய முடியும்? மீட்க முடியும். என் குடும்பத்தை உங்க கிருபையால மீட்டுக் கொள்ளணும். என் தனிப்பட்ட வாழ்க்கைய உங்க கிருபையால் நீர் என்ன செய்யணும்? மீட்டுக் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் நல்லவர்.
அந்த கிருபை தான் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. வேதம் சொல்லுது, யோவான் சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அந்த கிருபையாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் நம்மளை மீட்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் வரலன்னா நம்மளாம் மீட்கப்படுவோமான்னு நினைச்சா வாய்ப்பே இல்லை. நாம் வாழ்ந்த வாழ்க்கை, நம்முடைய குடும்ப சூழல், நாம் இருந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் பார்த்தா நாம் மீட்கப்படுவோமா அப்படின்னு நினைச்சு பார்த்தா இன்னைக்குமே அது ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். இன்னைக்குமே அது ஒரு பயங்கரமான ஒரு காரியமாக தான் இருக்கும். நான் எப்படி மீட்கப்பட்டேன், என் குடும்பம் எப்படி மீட்கப்பட்டுச்சு, என் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி மீட்கப்பட்டுச்சு அப்படின்னா அது அவருடைய கிருபையால் நம்மை மீட்டுக் கொண்டார். கிருபையாய் இருக்கிற இயேசு நம்மை என்ன செய்தார்? மீட்டு கொண்டார். அதனாலதான் நீங்க மத்தேயு சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னா அங்க அழகா போட்டிருக்கு. மத்தேயு இருபது இருபத்தி எட்டாம் வசனம். ஆ அப்படியே மனுஷகுமாரனும் ஆ ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்யும்படி வந்தார். ஊழியத்தை கொள்கிறது அப்படி என்றால் என்ன? தன்னுடைய கஸ்டடிக்குள்ள, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, தனக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய எல்லையை மீறி போகக்கூடாது, ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியை, அந்த ஒரு செயல்பாட்டை ஆண்டவர் செய்யவில்லை. ஊழியம் செய்யும்படி வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு பொறுப்பு ஆண்டவர் கொடுத்தாரு, அதை நான் செய்ய போறேன். அது என்ன பொறுப்பு? உங்களை என்னையும் மீட்கக்கூடிய பொறுப்பு. உங்களை என்னையும் மீட்கும்படியாய் கொடுக்கப்பட்ட பொறுப்பு. அதை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் செய்தார். அவர் செய்துவிட்டு அந்த பொறுப்பினுடைய முக்கியத்துவத்தை சீசர்களுக்கும் சரியாக போதித்தார். ஆகவே தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அல்லேலூயா. சீசர்களுக்கு அதான் சொல்லி கொடுத்தாரு. உனக்குன்னு ஒரு ராஜ்யத்தை நீ ஏற்படுத்திக்கிடாத, உனக்கு கிருபைகள், வரங்கள், தாலந்துகள் அதிகமா இருந்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல நீ கவனம் செலுத்தி உனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு மெஜாரிட்டியை நீ ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பிதாவுடைய சித்தத்தை செய்யக்கூடிய வேலையை நீ சரியா செய்யணும். உன் ஜீவனை கொடுக்கிறதுக்கு நேர்ந்தாலும் உன் ஜீவனை என்ன செய், கொடு. ஒரு ஆத்துமாவை மீட்கும்படி உன் ஜீவனை கொடுக்கனாலும் நீ கொடு.
அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தார். அவர் அப்படிதான் வாழ்ந்து காட்டினார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஊழியக்காரர்களுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு சுபாவம், நான் ஊழியம் கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஊழியம் செஞ்சாலே போதும், கர்த்தர் இந்த உலகத்துல என்னென்ன காரியத்துல நாம் வளரணுமோ அந்தந்த காரியத்துல கர்த்தர் நம்மை வளரக்கூடிய ஒரு நல்ல பாத்திரமாக கர்த்தர் உபயோகப்படுத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. உலகத்துல நமக்கு எவ்வளவு பெரிய தகுதி, எவ்வளவு பெரிய பொறுப்பு, எவ்வளவு பெரிய ஆமேன் பகு என்ன சொல்றது பதவி தேவன் கொடுத்தாலும் அது எதுக்குன்னா நாம் அநேகரை மீட்கும்படி கொடுக்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு சலுகை. அது தனக்கென்று சொல்லி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பதவி அல்ல, ஒரு பொறுப்பு அல்ல. தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் எனக்கு கொடுத்த ஒரு ஸ்லாக்கியம். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிருபை என்பது நம்மை மீட்கக்கூடியது. அந்த கிருபை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து தான் அந்த உலகத்தில் உங்களுக்காக எனக்காக அனுப்பப்பட்டார். அவர் அனுப்பப்படலைன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளா இருக்க வாய்ப்பு இல்லை, இல்லை. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கவனிங்க, அப்போ கிருபை நம்மை மீட்டுக் கொள்கிறது. எங்கே இருந்து மீட்டுக் கொள்கிறது? பாவத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்கிறது, சாபத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்கிறது, அக்கிரமத்தினின்று நம்மை மீட்டுக் கொள்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிற எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் இக்கட்டுக்கும் அதிகாரங்களுக்கும் அடிமைத்தனங்களுக்கும் நம்மை என்ன செய்கிறது? விலக்கி அதிலிருந்து தூக்கி உங்களை என்னை மீட்கக்கூடியதுதான் தேவனுடைய கிருபை. இந்த காலை வேளையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல கேட்போம். சில காரியத்துல நம்ம மீட்கப்படாம ஒருவேளை இருப்போம்னா, சில காரியத்துல மீட்கப்படக்கூடிய அனுபவத்துல இல்லாதபடி நாம் இன்னும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில இருப்போம்னா, இந்த காலை வேளையில நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒத்தாசையாயிரும், ஆண்டவரே நீர் எங்களை கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுக் கொள்ளும், மீட்டு விடும் அப்படின்னு சொல்லுது போல, இந்த காலை வேளையில நாமும் கேட்போம். என் குடும்பத்தை மீட்டுக்கொள்ளும், என் பிள்ளைகளை மீட்டுக்கொள்ளும், என் தனிப்பட்ட வாழ்க்கையில இந்தந்த காரியத்துல நான் ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிறேன், என்னை எப்படியாவது நீர் மீட்டுக்கொள்ளும், நீர் மீட்டுக் கொள்ளணும், உம்முடைய கிருபையினால் என்னை மீட்டுக் கொள்ளணும்.
நான் மீட்கப்பட்ட ஒரு ஜீவியத்துல என் மீட்பருக்காக நான் ஏதாவது ஒன்றை நான் செய்ய வேண்டும், ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இப்படியாக ஸ்தோத்திர அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு. ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து அவரே. தீமோத்தேயுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், தீமோத்தேயு, இளம் ஊழியக்காரனா இருக்கிற தீமோத்தேயு, நீ உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் யார்? அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உன்னையும் மீட்டு இருக்கிறார், என்னையும் மீட்டு இருக்கிறார், நமக்கு உள்ள இருக்கிற அந்த ஜனத்தை மீட்கும்படி அவர் கிருபையா இந்த உலகத்தில் வெளிப்பட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நல்லவர். கிருபை ஒரு மனிதனை மீட்கும், கிருபை ஒரு குடும்பத்தை மீட்கும், கிருபை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு செகண்ட்ல என்ன செஞ்சிரும்னா மீட்டெடுத்துரும். ஹல்லேலூயா. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த அவரே இயேசு கிறிஸ்து. அவர் நம்முடைய வாழ்க்கையில் கிருபையாய் இன்னைக்கும் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்போம், ஆண்டவரே உங்க கிருபை என் வாழ்க்கையில இன்னும் எதெல்லாம் மீட்கணுமோ, இன்னும் எதெல்லாம் மீட்டுக்கொள்ள வேண்டுமோ அதை மீட்டுக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன், மீட்டுக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிற நான் இன்னும் சில காரியத்துல நான் என்ன அறியாமலே அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறேன், அடிமைத்தனத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்க கிருபையை கொண்டு என்னை மீட்டுக் கொள்வீராக, என்னை மீட்டுக் கொள்வீராக, எங்களை மீட்டுக் கொள்வீராக அப்படி நம்ம சொல்லுவோம்னு சொன்னா அவருக்கு பிரியமான உகந்த பாத்திரமாக அவர் நம்மை கிருபையாய் மீட்டுக்கொள்ள தேவன் வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில நான் கேட்ட வார்த்தையின்படி கிருபையாய் உங்களை என்னை மீட்டுக் கொள்கிறவர், கிருபையாய் உங்களை என்னை மீட்டுக் கொள்கிறவர் அவரே அப்படிங்கிற அந்த நல்ல உணர்வுள்ள இருதயத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல நாம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உங்க சமூகத்தை நாங்கள் தேடும்படி, துதிக்கும்படி, பாடும்படி, ஆராதிக்கும்படி உடைய சமூகத்தில் சில விண்ணப்பங்களை நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரத்தை ஆண்டவரை ஏறெடுத்து உடைய சமூகத்தில் நாங்கள் தெரியப்படுத்தும்படி உதவி செய்தீங்க. உடைய வசனத்தை வாசித்து கிருபையை குறித்த நல்ல தியானத்தை இந்த காலவேளையில் எங்களுக்கு தந்தீங்க. கிருபை ஒரு மனிதனை மீட்கும். கிருபை ஒரு மனிதன் மாத்திரமல்ல, குடும்பத்தை மீட்கும். கிருபை ஒரு கிராமத்தை மீட்கும், ஒரு பட்டணத்தை மீட்கும், ஒரு தேசத்தை மீட்கும். ஏன் எங்கள் உலகத்தையே மீட்கக்கூடிய கிருபையாய் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டு மீட்கும் பொருளாக நீர் இந்த உலகத்துக்கு வந்தீர். நம்புகிறோப்பா, நீரே எங்களை மீட்டுக் கொள்கிறவர், நீரே எங்களை மீட்கிற கிருபையான தேவன். இந்த காலவேளையில் கேட்ட சத்தியத்தின்படி கர்த்தருடைய கிருபை மீட்டுக் கொள்வதாக, அடிமைத்தனத்தில் ஆண்டவர் இருக்கிற பிள்ளைகளை மீட்டுக் கொள்வதாக. ஆண்டவரே, கண்ணீரோடு பாரத்தோடு நெருக்கத்தோடும் புலம்பிக் கொண்டிருக்கிற குள்ளு ஆண்டவரே பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் உமக்கென்று மீட்பீராக. நீர் மீட்டுக் கொள்ளும்படி இந்த உலகத்துக்கு வந்தீர். ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி, தம்மை தாமே ஜீவனை கொடுக்கும்படி வந்தீரே. அந்த அனுபவத்தை இந்த நாளில் அநேகர் காண்பார்களாக, அநேகர் காண்பார்களாக. கர்த்தர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.